கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் அன்போடு இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினால் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் அன்பும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு குறையில்லாமல் கிடைக்கும், கிடைத்து கொண்டிருக்கிறது என்று நான் விசுவாசிக்கிறேன். இயேசு கிறிஸ்து முதலாவது உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் நண்பர்களையும் உங்கள் உறவுகளையும் அதிகமாய் நேசிக்கிறார். இயேசு கிறிஸ்து ஜாதி, மதம், இனம், மொழி, நிறம் பாராமல் எல்லோரையும் அதிகமாய் நேசிக்கிறார். என் அன்பு கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த Path of Life Revival Ministry YouTube சேனலை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். அப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள், அப்படிப்பட்ட நல்ல செய்திகள் உங்களிடத்தில் இந்த சேனல் மூலியமாக கடந்து வரும். இந்த யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள். அநேக செய்திகள் இந்த யூடியூப் சேனலில் இருக்கிறது. முதலாவது இந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த காலை வேளையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக கொடுக்கிற ஒரு நல்ல வாக்குத்தத்தம் என்னவென்றால், நிச்சயமாகவே முடிவு உண்டு, உங்கள் நம்பிக்கை வீண் போகாது என்ற ஒரு நல்ல வாக்குத்தத்தம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயம் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல தீர்வுகள் இருக்கிறது, நல்ல முடிவுகள் இருக்கிறது. உங்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகவே போகாது. ஏனென்றால் நீங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை இயேசு கிறிஸ்துவை நம்பி வைத்திருக்கிறீங்க. இயேசு கிறிஸ்துவின் மீது உங்கள் நம்பிக்கை இருக்கிறபடியினால் அது அசைக்கப்படுவதில்லை. அந்த நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. ஏனென்றால் சங்கீதக்காரர் தாவீது சொல்லுகிறார், நாசியிலே சுவாசமுள்ள மனுஷன் மீது வைக்கிற நம்பிக்கையை காட்டிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பது நலம். பிரபுக்களை நம்புவதை காட்டிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பது நலம் என்று அருமையான நல்ல ரெண்டு வாக்குத்தத்தங்களை நாம் பார்க்கிறோம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நம்பி இருக்கிறபடியினால் அவர் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய நல்ல பலன் நிச்சயமாய் கிட்டிச் சேரும். ஒருவேளை உங்களுடைய நம்பிக்கை இயேசு கிறிஸ்து மீது இருக்கிற காலகட்டத்தில் இருக்கிற பொழுது சூழ்நிலைகளெல்லாம் உங்களுக்கு எதிராகவே காணப்படலாம், உங்களுக்கு எதிராகவே செயல்படலாம். இல்லை என்று சொன்னால் ஒருவேளை ஒரு இழந்து போன நிலையிலே அல்லது எதிர்மறையான நிகழ்வுகளின் நிமித்தமாய் மனமுடைந்து நீங்கள் இருக்கலாம். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருமைப்படுத்துவார், உங்களை உயர்த்துவார், உங்களை விடுதலையாக்குவார். எப்பேற்பட்ட பிரச்சனையில் இருந்தாலும் இயேசு மீது நீங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. அதில் தான் இந்த வாக்குத்தத்தம் சொல்லுகிறது, உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே நல்ல முடிவு உண்டு தேவ பிள்ளைய. உடைய வாழ்க்கைக்கு நல்ல முடிவுகள் இருக்கிறது. கர்த்தர் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மையான காரியங்களை செய்து நல்ல முடிவுகளை தருவார். வேதனைகளை எடுத்து போடுவார், கஷ்டங்களை நீக்குவார், கடனிலிருந்து விடுதலை தருவார், வியாதியிலிருந்து நல்ல சுகத்தை தருவார், நோயெல்லாம் விலக்கி போடுவார். பிசாசின் கட்டுகளிலிருந்து போராட்டத்திலிருந்து இயேசு கிறிஸ்து உங்களுக்கு நல்ல விடுதலையை தருவார். காரணம், நீங்கள் இயேசுவை நம்பினபடியால் அவர் உங்களுக்கு நல்ல முடிவுகளை தர வேண்டும் என்ற காரணத்தினால் உங்களுடைய வாழ்க்கையில எந்த போராட்டம் எந்த சூழ்நிலையில கடந்து வந்தாலும் அந்த போராட்டங்களை எல்லாம் இயேசு உங்களை விட்டு அகற்றி விடுவார். உங்களுக்கு அவர் சமாதானத்தை தருவதே ஒரு நல்ல முடிவு. உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தருவதே நல்ல முடிவு. உங்களுக்கு விடுதலையை தருவதே ஒரு நல்ல முடிவு. என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நல்ல கால வேளையில, இந்த பகல்கால வேளையில, ஏன் இந்த வார்த்தையை நீங்கள் எந்த நேரத்தில் கேட்டாலும் சரி, இந்த வார்த்தைகள் கிரியை செய்கிறதா இருக்கிறது. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்ற இந்த வாக்குத்தத்தம் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையிலே பலிக்கும், நல்ல பதில் கிடைக்கும். கலங்காதீங்க, பயப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு காத்திருங்க. தேவன் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பதில் தருவார், நல்ல முடிவுகள் நட கிடைக்கும், நல்ல காரியங்களை கர்த்தர் நடத்தி தருவார், தடைகளெல்லாம் நீக்கி போடுவார். உங்களுடைய கண்ணீர் முற்றிலுமாக துடைக்கப்பட்டு ஆறுதலும் தேறுதலும் சமாதானமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஆசீர்வாதமும் இன்னும் எல்லா விதமான போராட்டத்திலிருந்து விடுதலையும் சுகமும் சௌக்கியமும் கொடுத்து நல்ல முடிவுகளை தர அவர் வல்லவராயிருக்கிறார். இயேசுவை நம்பி பொறுமையுடன் காத்திருங்கள். தேவன் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.